தீபா வந்து ரம்யா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சு கார்த்தியும் சரவணனும் மாஸ்டர் பிளானாக ஒன்று போடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ரம்யா வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் நல்ல வேளை ஆண்டி நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே, நானும் உன்னை புரிஞ்சிருக்க மாட்டேமா, இங்கே இருக்கிற மாதிரி தான் நானும் எல்லாரும் போல் சந்தேகப்பட்டிருப்பேன், யார் தீபா யார் ரம்யான்னு தெரியாமல். ஆனால் இவளும் இவளோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்த விஷயத்த நான் கேட்டேன், அதனால தான் எனக்கு இதெல்லாம் தெரிய வந்துச்சு. நல்ல வேளை, ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் வந்து எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களே. இப்பயும் ஒன்றும் இல்லை, இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைங்க, அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம். ரம்யாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, உங்கள் குடும்பத்தை நான் பத்திரமா பார்த்துப்பேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது என்னடா சத்திய சோதனையாக ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பம் வந்து நினச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம தீபா வந்து சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ இவளோட முகத்திரையை வந்து கிழிச்சதுனால எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம் தாங்கலைங்கிற மாதிரி யோசிக்கும் போதே ரம்யா மரியாதையாக எங்கேருந்து ஓடிருங்கிறாங்க. இருப்பினும் வந்து யாரும் யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்பாடா நம்ம பொண்ணை கண்டுபிடிச்சிட்டோங்க, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மாவும் தர்மலிங்கமும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மா அடிக்கலான்னு வராங்க. ரம்யா வந்து தள்ளி விட்டாங்க. அப்படியே அவங்க அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம அருணும் ஆனந்தும் பக்கத்துல இருந்து அவங்க அம்மா அம்மாங்கிற மாதிரி எழுப்ப பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க. ஒரு பக்கம் இதான் சரியான சூழ்நிலைங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ரியா வந்து முக்காடு போட்டுக்கிட்டே ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. மைதிலியும் நான் மீனாட்சியும் தீபாவை வந்து காப்பாற்றணும், ரம்யா வாழ்க்கையை வந்து துரத்தி விடணும் இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வரப்ப தீபா வந்து லாக் பண்ணிடுறாங்க. ரியா நீங்கள் மரியாதையாக போங்க, இல்லாட்டி என்ன செய்வோம் ஏது செய்வோம்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரம்யா தாலி எடுத்துகிட்டு குடு குடுன்னு காரில் வந்து ஏறுறாங்க. தீபாவும் காரில் ஏறுற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. காரில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கார்த்தி அதுக்கப்புறம் தான் மண்டபத்துக்கு வராங்க. வந்தோடனே என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மாவை நாங்கள் பார்த்துக்குறோம் கார்த்தி, தீபாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து, எங்களுக்கு எதுவும் சொல்கிறதுன்னு தெரியவே இல்லை, எப்படிண்ணா நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க கையில் இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையாயிடுச்சுல்ல, அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது சரிண்ணா நான் பார்த்துக்கிறேன், அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியுமா, பார்க்கவே இல்லையப்பா அப்படின்னு சொல்லும்போது சரி வெளியில் விசாரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கார் எந்த பக்கம் போச்சுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி ஒன்று அதே லொக்கேஷனை தேடி போய்கிட்டே இருக்காங்க. ரம்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம தீபா என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நான் உன் வாழ்க்கையை வந்து கெடுத்த மாதிரியே பேசிகிட்டு இருக்கேன், என்னமோ உனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கங்கிற மாதிரி கேட்குற கார்த்திகிட்ட, அவர் என்னோட புருஷன், அது முதல்ல தெரியுமா, உன் கழுத்துலேருந்து தான் தாலி வந்து இறங்கிடுச்சே, தாலி இருக்கோ இல்லையோ நானும் அவரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, சரியா, பரிகாரத்துக்காக வந்து தாலியை கழட்டி வச்சேன், அதுக்குன்னு நான் கணவரை வந்து வேணான்னு சொன்ன மாதிரியும் நீ கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கே, நீ உன்னோட முடிவெல்லாம் முதல்ல ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க, ஜோசியக்காரன் வந்து ஒரு வாட்டி தான் உன் கழுத்தில் தாலி ஏறும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க, அதனால தான் உன் கல்யாணத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் பொய்ன்னு எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் சொல்லிட்டாங்க, அது சும்மா உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, ஆனால் இது எல்லாம் வந்து உண்மைதான், நான் உண்மை பேசுகிறப்ப நீ பொய்ன்னு நினப்ப, நான் பொய் பேசுகிறப்ப நீ உண்மைன்னு நினப்ப, அதுபடி தான் நடக்குது. மரியாதையாக அவன் கையில் இருக்க தாலியை என்கிட்ட வந்து கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி தீபா வந்து பேசுகிறாங்க. ஏய் இது என் கழுத்தில் ஏற வேண்டிய தாலி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் தீபாவோட ஹஸ்பண்டு மேலே ஆசைப்படல, நான் கல்யாணம் பண்ணிக்கிற போகிற ஒருத்தரை தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது, இது என்னடி புது வகையான திருட்டாக இருக்கே, நான் எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், ஆனால் உனக்கு ஃப்யூச்சரில் வந்து அவர் தான் ஹஸ்பண்ட் ஆக போகிறாருன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கியான்னு சொல்லி தீபா வந்து நக்கல் பண்ணுறாங்க. உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வாழ்க்கைக்குள்ளே நான் வரமாட்டேன், நீ என் வாழ்க்கையில் வராத, இப்பயும் ஒன்றும் இல்லை, சுமூகமாக போயிடலாம், ரமேஷை கல்யாணம் பண்ணி நீ வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகு, நீ நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்ற, ஓகே அப்போனா நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றல அப்படின்னு ரம்யா வந்து பேசும்போது, எனக்காக கார்த்தியை வந்து விட்டு கொடு, ஏண்டி உனக்கு ஒரு வாட்டி சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, கண்டிப்பாக நான் நினச்சது தான் நடக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரியா வந்து கார் ஓட்ட தெரியாமல் அப்படியே வந்து ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல கார் வந்து நின்றுது. இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு தீபா வந்து ரம்யா கையில் இருக்க தாலியை பிடிங்கிட்டு அப்படியே வேகமாக ஓடுறாங்க. கார்த்தி வந்து இன்ஸ்பெக்டருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எங்கே கார்த்தி கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சா அப்படின்னு சொல்லும்போது ரியா தான் எங்கள் கிட்டேருந்து தப்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சரவணன். உடனே வந்து இல்லைங்க கல்யாணம் வந்து நின்று போச்சு. என்னது கல்யாணம் வந்து நின்று போச்சா, எதனால அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து கேட்கும்போது தீபா மண்டபத்திலே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தீபா மண்டபத்திலே இல்லையா? ரியாவும் ரம்யாவும் தீபாவை கூட்டிகிட்டு எங்கேயோ போயிட்டாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னொன்னே ஒரு லொக்கேஷன் வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு தெரில, உங்களோட உதவி எனக்கு கண்டிப்பாக தேவை, அவள் இது மாதிரி ஒரு கார் நம்பரில் தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன் கார்த்தின்னு சொல்லிட்டு அந்த கார் நம்பரை எல்லா இடத்துலையும் வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. நம்ம சரவணன் உடனே வந்து அதில் எதுவும் இருக்காங்களா யாரும் வராங்களான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடுற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டோன்னா அந்த லொக்கேஷனுக்கு நானும் வந்துடுறேன் கார்த்தின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வந்து காரில் வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க கார்த்தியும் நம்ம சரவணனும் தீபாவை காப்பாற்றலான்னு. தீபா வந்து ஒரு மலைப்பகுதி இருக்குது, அதில் வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரம்யா வந்து தடுத்துடுறாங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து போகிறதுக்கான பாதை இல்லை, மரியாதையாக சொல்கிறேன் தாலி வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது தாலியெல்லாம் கொடுக்க முடியாது, என்னடி என் கழுத்தில் ஏற வேண்டிய தாலி வந்து நீ கேட்டுக்கிட்டு இருந்தா நான் எப்படி தருவேன் அப்படின்னு சொல்லும்போது ரியா வந்து காரை வந்து ஓரமாக பார்க் பண்ணிட்டு வேக வேகமாக அவங்களும் வந்து மலைப்பாதைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து ஆரம்பத்துலேருந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து தீபாவுக்கு என்ன பிரச்சனை என்ன ஆக போகுதுங்கிறத தீவிரமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தீபாவை வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து கொடுத்தது ஐஸ்வர்யா தானே, அவங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா தீபாவுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா வந்து அந்த இடத்துல. ஒன்றை வந்து நான் சும்மா வந்து பேசலை, நக்கல் பண்ணல, என்னை தேவையில்லாமல் வந்து வில்லியாக்க ட்ரை பண்ணாத, எனக்கு தேவை கார்த்தி தான். நான் சின்ன வயசில் ஏதாவது ஒரு பொருளை வந்து ஆசைப்பட்டேன்னா அந்த பொருளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த சும்மா சாதாரண ஒரு விஷயத்துக்கே நான் அப்படி யோசிக்கும் போது கார்த்தி மாதிரி ஒருத்தரை ஹஸ்பண்டாக அடையணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, சின்ன வயசில் நீ போட்டியிலலாம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு உனக்காக ஏகப்பட்ட இதிலலாம் விட்டு கொடுத்துருக்க, அதே மாதிரி இந்த வாட்டியும் வாழ்க்கையில் எனக்காக விட்டு கொடு, நான் உனக்கு என்ன வேணாலும் தருவேன். இப்போ கூட என்னை கல்யாணம் பண்ணிக்க நூற்றுக்கணக்கான பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னோட அழகு அப்படி, என்னோட பணக்காசுலேருந்து எல்லாம் நிறையா இருக்குங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பணம் முக்கியம் இல்லை, குணம்தான் முக்கியம், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதங்கிற மாதிரி சொல்லும்போது மல்லு கட்டுறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.